Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போவது வகுப்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நெல்லையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாபெரும் போராட்டமானது நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து தமிழகம் முழுவதும் போராட்டம் வலுத்து வருகிறது. இந்த நிலையில் வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி பாஜக அரசின் பெரும்பான்மை பாசிசத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் தொல் திருமாவளவன் அவர்களின் அறிவிப்பின்படி போராட்டமானது நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு மேற்கு மாவட்ட செயலாளர் MC Sekar, மாநகர மாவட்ட செயலாளர் முத்துவளவன் ஆகியோரின் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினர், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர், சமூக அமைப்புகள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசை கண்டித்து முழக்கங்களை முழங்கினர்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம் செலுத்துகிறோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு. அந்நியர் அல்ல, அந்நியர் அல்ல, அந்நியர் அல்ல, அந்நியர் அல்ல. இஸ்லாமியர்கள் அந்நியர் அல்ல, அல்ல. அச்சுறுத்தாதே, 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 அச்சுறுத்தாதே. சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே, நசுக்காதே, இஸ்லாமியர்களை நசுக்காதே, இஸ்லாமியர்களை நசுக்காதே, பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே. மத்திய அரசு, பாசிச அரசு, பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே. மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு, கைவிடு, கைவிடு, இஸ்லாமியர்களை ஒடுக்கும் நடவடிக்கை கைவிடு, கைவிடு. அரசே, ஒன்றிய அரசு, பாசிச அரசே, ஒன்றிய அரசு, வக்ஃபு நிர்வாகத்தில் தலையிடாதே, வக்ஃபு நிர்வாகத்தில் தலையிடாதே, தலையிடாதே, தலையிடாதே. இஸ்லாமியர்களின் சொத்து நிர்வாகத்தில், இஸ்லாமியர்களின் சொத்து நிர்வாகத்தில் தலையிடாதே, தலையிடாதே. நாளைக்கு கிறிஸ்தவர்களா, இன்றைக்கு.
இஸ்லாமியர்கள், நாளைக்கு கிறிஸ்தவர்களா? மிரட்டாதே, மிரட்டாதே. ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, கேடி அரசு, மிரட்டாதே, மிரட்டாதே. இஸ்லாமியர்களை திட்டமிட்டு மிரட்டாதே, மிரட்டாதே. ஜனநாயக சக்திகள் சேர்ந்து தேச ஒற்றுமை பாதுகாப்போம். தேச ஒற்றுமை பாதுகாப்போம். மோடியின் திமிரை அடக்குவோம், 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 அடக்குவோம். பாஜகவின் அதிகார திமிரை, பாஜகவின் அதிகார திமிரை அடக்குவோம், அடக்குவோம். வக்பு சட்டத்தை திரும்ப பெறு. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு, RSS அரசு, கை வைக்காதே, கை வைக்காதே. இஸ்லாமியர்களின் சொத்துக்களில் கை வைக்காதே, கை வைக்காதே.